பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை ஒருத்தரோட வாழ்க்கையவே பெரிய அளவுல உயர்த்தக்கூடியது, நீண்ட காலமாக நடக்காத விஷயம். இந்த மாதிரி சில அரிய கிரக சேர்க்கை தான் பல பேர்த்தோட வாழ்க்கையவே செட்டில் பண்ணியிருக்கும். லைஃப்லயே சரி பண்ண முடியாத பல சிக்கல்களை சரி செய்யறதுக்கு கடவுள் ஒரு சில கிரக அமைப்புகளை, ஒரு சில யோகங்களை பொதுவாகவே நமக்கு கொடுப்பார். அப்படி ஒரு யோகம், கடவுளே நமக்காக கொடுத்த ஒரு யோகம், இரண்டு முக்கியமான பிரச்சனையை ரொம்ப ரொம்ப எளிமையாக, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக தீர்க்கக்கூடிய அந்த இரண்டு விஷயம் எது, இந்த யோகம் எந்த ராசிக்கு என்ன கிரக அமைப்புகள்னால இது ஏற்படுது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்த்துடலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும், வெற்றி அடைய வைக்கும், அவர்களோட நீண்ட கால தடையை நீக்கும். இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மிதுன ராசிக்கு தான் இந்த அற்புதமான கிரகச்சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அருமையான கிரகச்சேர்க்கை, அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு கிரகச்சேர்க்கை. நவ கிரகங்கள்ல ரெண்டு கிரகம் தான் இயற்கை சுப கிரகம், மங்கள கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்கள்ல ஒண்ணு குரு பகவான், இன்னொன்னு சுக்கிரன். ஒருத்தருக்கு பெரிய அளவுல பணம் வரணும், அவருக்கு பெரிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கணும், அவரோட வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அது கிரகப்பிரவேசமா இருக்கலாம், காதணி விழாவா இருக்கலாம், பெயர் சூட்டும் விழாவா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், குழந்தை பேறு பெறுவதா இருக்கலாம். எந்த சுபகாரியம் ஒருத்தருக்கு நடக்கணும்னாலும் அவருக்கு குருவின் ஆதரவு வேணும். அதனாலதான் திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த ஜாதகருக்கு வியாழ நோக்கு அல்லது குரு பலன் அல்லது குருவின் பார்வை நமக்கு கிடைச்சிருச்சான்னு பாக்குறது உண்டு. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்க ராசிக்குள்ளே வந்து அமர்ந்திருக்கிறார். அவரோடு இன்னொரு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய பனிரெண்டு ராசிக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய களத்திர காரகனான சுக்கிரனும் உங்களோட ராசிக்குள்ள வந்து அமர்ந்து குரு சுக்கிரன் இணைந்து அஷ்ட மங்கள யோகம், எட்டு விதமான மங்களங்களை தரக்கூடிய ஒரு யோகத்தை தரப்போறாங்க. இந்த யோகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டு பிரச்சனையை உடனடியா தீர்த்து வைக்க போகுது. இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் குருவும் ஒன்றாக இருப்பார்கள். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவர்களுக்கெல்லாம் சுக்கிரனின் ஆதரவு கிடைக்கும் பொழுது, சுக்கிரன் வலுவாக அமையும் பொழுது அவர்களுக்கு திருமணம் நடந்துடும். அப்ப நீண்ட காலமாக கல்யாணம் நடக்கல, வரன் பார்க்கிற வேலையிலேயே பாதி காலம் ஓடிருச்சு, எந்த வரன் வீட்லயும் சரியான பதில் சொல்லல, ஏதோ ஒரு தோஷம்னு சொல்றாங்க, அல்லது ஜாதகத்துல கிரக அமைப்பு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, அல்லது நம்ம வந்து விரும்பி போய் இந்த வரன் வந்து நமக்கு அமைஞ்சா பரவாயில்லன்னு நினைச்சா எல்லாம் கூடி வருது, கடைசி நேரத்துல ஏதோ ஒரு காரணத்துல தடையாயிருது. பத்திரிக்கை அடிச்சோம், மண்டபம் பேசணும், ஜவுளி எடுத்தோம், ஏன் ஒரு சிலர் பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சு கூட திருமணம் நின்னு போயிருக்கும். நிறைய பேர் திருமணத்துக்கு பல விதமான பரிகாரங்கள் செஞ்சு ஓஞ்சி போயிருப்பீங்க. திருமணம் சேரிக்கு போறதோ, காளஹஸ்தி போறது, திருப்பாம்புரம் போறது, ராமேஸ்வரம் போறோம், அல்லது திருப்பைஞ்சிலில போய் பரிகாரம் செய்யறோம், இல்ல கொடுமுடியில, பவானியில ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு அல்லது வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டுறது போன்ற எந்த பரிகாரம் செஞ்சு திருமணம் நடக்கலினாலும் ஜோதிட சாஸ்திரத்தின்படியும் முன்னோர்களும் யோகிகளும் சித்தர்களும் நமக்கு சொன்ன கடைசி பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டா கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். கடவுளே செஞ்ச இந்த பரிகாரத்தை மனிதனாக நாம பிறந்து நம்ம செய்யும் பொழுது நமக்கு அந்த தடை நீங்கிடும். இந்த பரிகாரத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முத முதல்ல யார் செஞ்சாங்கன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. முதன் முதலில் இந்த ஹோமத்தை செய்தது தாய் பார்வதி தேவி பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக. பார்வதி தேவி பயன்படுத்திய மந்திரத்தையே மூல மந்திரமாக கொண்டு செய்யப்படும் இந்த ஹோமத்துக்கு பெயர் தான் சுயம்பர கலா பார்வதி ஹோமம். நூறு சதவிகித திருமண தடையை நீக்கும் கடைசி பரிகாரம். திருமண தடையில பாதிக்கப்பட்டிருக்கும், வரன் வரலன்னு சொல்லி நினைக்கிற, வேதனைப்படுற, துன்பப்படுற நபர்கள் கடைசியாக கலந்துக்கிற ஒரே பரிகாரம் இந்த பரிகாரம் தான். இதுல கலந்துகிட்ட பிறகு திருமண தடைங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அடுத்தது குரு பகவான் உங்க ராசியில் இருக்கார். அவர் பத்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறாங்க. அந்த ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானம். கலத்தர ஸ்தானத்தை கலத்தர காரகனும் கலத்தர ஸ்தானாதிபதியும் பார்க்கிறாங்க. சுக்கிரன் என்பவர் கலத்தரத்தை குறிக்கக்கூடிய, கல்யாணத்தை குறிக்கக்கூடியவர். குரு என்பவர் மங்கள விஷயத்தை, திருமாங்கல்யத்தை, தங்கத்தை, ஒருத்தரோட வாழ்க்கையில சுப நிகழ்ச்சியை நடத்துவதை உறுதி செய்யக்கூடியவர், நடத்தி தரக்கூடியவர். அப்ப இந்த இரண்டு கிரகங்களும் உங்களோட ராசியிலேயே அமர்ந்து ஏழாம் இடமான கலத்தர ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எப்பேற்பட்ட திருமண தடையும் இந்த காலத்தில் நீங்கள் செய்யும் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தின் வழியாக உங்களுக்கு தடைகள் நீங்கும். நவ கிரகங்களின் தோஷங்கள், குரு ராகு ஜாதகத்துல சேர்ந்திருந்தாலோ குரு கேது சேர்ந்திருந்தாலோ அது ஒரு தாரதோஷமாக கருதப்படும். அதே போல குரு சனி, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, ராசி அல்லது லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பது, ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது போன்ற கிரக அமைப்புகள் எல்லாமே திருமண தடையை தரும். அப்ப அப்படிப்பட்ட கிரக அமைப்புகளினால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கும். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இந்த ஆலயம் பக்தர்களால் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக அழைக்கப்படுகிறது. அப்படி பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு Pournami யிலுமே இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடக்கும். குறிப்பாக இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் வரக்கூடிய Pournami, வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி இது எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான யோக நாளில் செய்யும் இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு உடனடியாக திருமண தடை நீங்கும். உங்களுக்கு விரும்பிய வரன் வரும். நிறைய பேர் ஜாதகம் வர பார்க்க வரும்போது என் பிள்ளையோ அல்லது என் பையனோ நான் வந்து வரன் பார்க்க போலான்னு சொன்னாலே எரிஞ்சு விழுறாங்க, டென்ஷன் ஆயிடுறாங்க. கல்யாணம் நடக்கிறப்ப நடக்கட்டும், இப்ப அதுக்காக நேரம் செலவு பண்ண வேணாம், நட இவ்வளவு வரைக்கும் செலவு பண்ண வரைக்கும் போதும், வருஷ கணக்கா பார்த்தாச்சு, எல்லா பரிகாரமும் செஞ்சாச்சுன்னு. அதுக்குதான் கடவுள் ஒரு அற்புதமான நாளை தேர்ந்தெடுத்து இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு திருமண தடையை நீக்கிறதுக்கான வழியை காமிக்கிறார். கடவுள் உங்களை தேடி வந்து உங்களுக்கு காண்பிக்கும் திருமண தடை நீக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தும் ஒவ்வொருவருக்கும் திருமண தடை நீங்கிடும். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல என்ன விசேஷம்னா, கருவறையில் அஷ்டலட்சுமியும் நவக்கிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம். இங்கே நவ கிரகங்கள் நம்மளை பார்க்கும் பொழுது அல்லது நாம் செய்யும் பரிகார ஹோமத்தை பார்க்கும் பொழுது நவ கிரகங்களின் தோஷம் நிவர்த்தியாகி நமக்கு நவ கிரகங்களின் நல்லாசி கிடைக்கும். அப்ப கண்டிப்பாக தார தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், புனர்ப்பு தோஷம், இப்படி எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை தரும் கிரகங்கள் இங்கே சாந்தப்பட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அனுகிரகத்தை தருவார்கள் என்பது இந்த ஆலயத்தில் ஐதீகம். இந்த ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை Pournami ஆடி வெள்ளி, அன்னைக்கு வரலட்சுமி விரத நாளும் இருக்கு. இப்படி மகாலட்சுமிக்கு விசேஷமான அந்த நாளில் நீங்கள் செய்யும் பரிகாரம் நூறு சதவிகிதம் வேலை செய்யும். நீங்க எங்க என்ன பரிகாரம் செஞ்சு நொந்து போயிருந்தாலும் சரி, வேதனைப்பட்டிருந்தாலும், நடக்கலைன்னு கவலைப்பட்டாலும் சாஸ்திரத்தின்படி கடைசி பரிகாரமான இதை செய்யும் பொழுது திருமண தடை நீக்கப்படும். இந்த ஆலயத்தில் மகாலட்சுமியின் மாலையை திருமணம் ஆகாத நபருக்கு அணிவித்து ஹோமத்தில் உட்கார வைப்பது தனிப்பெரும் சிறப்பு. அப்ப மகாலட்சுமி மாலை கிடைக்கும் இந்த நேரத்தில் நமக்கு கல்யாண மாலை கிடைக்கும் என்பது இங்கே ஐதீகம். அதை அனுபவபூர்வமா நான் ஒவ்வொரு Pournami யிலையும் பார்க்கிறேன். இந்த ஆலயத்தில் ஹோமம் நடைபெற்று அதில் கலந்து கொண்ட நபர்களுக்கு உடனடியாக திருமணம் கைகூடுறதுதான் பெரிய அளவிலான விசேஷம் இந்த ஆலயத்துல. இன்னொன்னு, இந்த நாளில் இந்த அற்புத கிரக அமைப்புல இன்னொரு பிரச்சனை சரியாகும்னா கடன் தீந்துரும். நீண்ட காலமா கடன் இருக்கு, எனக்கு கொடுத்த பணம் வரல, என்னோட சொத்து அபகரிக்கப்பட்டுருச்சு, ஏமாத்தப்பட்டுருச்சு, முன்னோர்களோட சொத்து எனக்கு முறையா வரல, என் உடன் பிறந்தவர்களால நான் ஏமாற்றப்பட்டேன், அல்லது அவங்க அதிகமா வாங்கிட்டாங்க, நியாயமா எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற பிரச்சனையையும் இப்ப சரி செஞ்சுக்கலாம். உங்களோட சொத்துல ஏதாவது வழக்கு நடக்குது அல்லது ஏதாவது அக்கம் பக்கத்துல உங்களோட சொத்துல பிரச்சனை பண்றாங்கன்னா அது இப்ப சரியாயிடும். உங்களுக்கு எங்கேயாவது நீங்க கொடுத்த பணம் வரல, நீங்க ஏதாவது முதலீடு செஞ்சு அது வரல, தனியார் நிதி நிறுவனத்துல அல்லது ஃபாரெக்ஸ் கிரிப்டோன்னு சொன்னாங்க, விசாரிச்சு பார்த்தா அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல என் பணம் வந்து டெபாசிட் பண்ணப்படல, நான் அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஏமாற்றப்பட்டிருக்கேன்னு, அல்லது உதவி செய்யறதுக்காக கைமாத்தா பணம் கொடுத்தோம், இப்ப நான் கஷ்டப்படுறேன், யாரும் எனக்கு பணம் தரல அப்படின்னு நீங்க எந்த ஒரு வருத்தத்தில் இருந்தாலும், எந்த பண வரவில் தடை இருந்தாலும், நீங்க தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க, அதுல வரா கடன் இருக்கு, நீங்க சப்ளை பண்ண பொருட்களுக்கு இன்னும் பணம் வரல, வேலைக்கு போறீங்க, அதுல மார்க்கெட்டிங்ல இருக்கீங்க, இன்சென்டிவ் வரல, சேல்ஸுக்கான கமிஷன் வரல, இல்ல ஏதாவது ஒரு ப்ரொமோஷனை எதிர்பார்த்து காத்திருக்கும் வரலைன்னா, இந்த கிரக அமைப்பில் நீங்கள் செய்யும் வழிபாடு உறுதியாக உங்களுக்கு உறுதியான மாற்றத்தை உடனடியாக வந்து சேர வைக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன கடன் இருந்தாலும் சரி, கடனே கட்ட முடியல, குடும்பம் அதனால என்ன கேவலமா பேசுறாங்க, உறவுக்காரங்க மதிக்கல, நண்பர்கள் கூட என்னை வந்து அலட்சியப்படுத்துறாங்கன்னு வேதனையில இருந்தா அந்த வேதனை எல்லாம் இந்த வீடியோவை பாக்குற வரைக்கும் தான். இனி அந்த வேதனை இல்லை. ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரிய கிரகச்சேர்க்கை வந்தப்ப இதே மாதிரி ஒரு பரிகாரத்தை நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். அந்த பரிகாரம் செஞ்ச எல்லாருக்குமே அதுதான் பெரிய விஷயங்க. நூறு சதவிகிதம் எல்லாருக்குமே அந்த சிக்கல் சரியாச்சு. அதே போல ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை இப்பவும் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த அற்புதமான கிரக சேர்க்கையை பயன்படுத்தும் ஒவ்வொருவரோட கடனும் கண்டிப்பாக தீரும். உங்களோட கஷ்டமும் வேதனையும் கவலையும் கண்ணீரும் தீரும் நாள் அப்படின்னா அது இந்த ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய Pournami நாள். செல்வங்களை தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களாக இருந்தாலும் சரி, பதினாறு செல்வங்களாக இருந்தாலும் அதை அனைத்தையும் அள்ளித்தரக்கூடிய சக்தி பெற்றவர் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமிக்கு பிடித்த நாள்னா வாரத்தில் வெள்ளிக்கிழமை, மாதத்தில் வரக்கூடிய நாள்னா Pournami. அப்ப இந்த வெள்ளிக்கிழமையும் Pournami யும் ஆடி மாத வெள்ளிக்கிழமையும் வரலட்சுமி விரத நாளும் சேர்ந்து வரக்கூடிய இந்த உன்னத நாளில் நீங்கள் கண்டிப்பாக இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு வந்து மதியம் பனிரெண்டு மணிலிருந்து இரண்டு மணிக்குள்ள அங்க தீபாராதனை நடக்கும். அங்கே வந்து அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை பண்ணும் பொழுது நீங்க தேங்காய் தீபமேற்றி உங்கள் கடன் தீரணும் அப்படின்னு மகாலட்சுமி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் கடன் தீர ஆரம்பிக்கும் உடனடியாக. அடுத்த வருடம் இதே நாள்ல உங்களோட கடனே இல்லாத நிலைமைக்கு நீங்க வந்துடுவீங்க. எவ்வளவு பெரிய வேதனை, அவமானம், சிக்கலை கடன்ல சந்திச்சிருந்தாலும் அவர்களுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு உன்னத பரிகாரம்ங்கிறது இந்த ஆடி வெள்ளிக்கிழமை, அதாவது நாலாவது வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல வந்து நீங்க எட்டு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கான கடனை பரிபூரணமாக நீக்கும். இன்னொன்னு, இந்த காலகட்டத்தில் குருவோடு சுக்கிரன் இணைந்திருப்பதால் கண்டிப்பாக பணம் சார்ந்த எல்லா தடையும் நீக்கப்படும். உங்களுக்கு எந்த பணம் சார்ந்த சிக்கல் இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதை எடுக்க முடியல, ரியல் எஸ்டேட்ல போய் நான் பணத்தை போட்டேன், அந்த ரியல் எஸ்டேட்ல என்னோட பிளாட் விற்கவே இல்லை, அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் இப்ப வித்துடும். ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டிருந்து அந்த ஷேர் அப்ரிஷியேட் ஆகல, உயரல, அதுல இருந்து பணத்தை எடுக்க முடியலன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருங்க. உங்களோட ஷேர் வந்து நல்ல உயர்வை தரும். அந்த உயர்வின் வழியாக நல்ல லாபம் தரும். நீங்க அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல எந்த பணம் வரல, எந்த முதலீடு வேலை செய்யல, எந்த முதலீடும் உங்களுக்கு லாபத்தை தரல, வருமானத்தை தரலைன்னா அது எல்லாம் கட்டாயமாக லாபத்தை தரும். அப்படி ஏதாவது ஒரு தடை இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில இருக்கும், பிசினஸ்ல இருக்கும், சிவில் இண்டஸ்ட்ரியில இருக்கும், ரியல் எஸ்டேட்ல இருக்கும், ஆனா எனக்கு ஒரு தடை நடந்துட்டே இருக்கு, எனக்கு எந்த விதமான பொருளாதார வளர்ச்சியும் இல்லை, கடன் வளருதோ தவிர குறையல அப்படின்னா இந்த Pournami யில நீங்க செய்யும் தேங்காய் வழிபாடு உறுதியாக உங்களுக்கு கடனை நிவர்த்தி செய்யும். திருமண தடையையும் கடனையும் நிவர்த்தி செய்வதற்கு இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை உள்ள இந்த காலகட்டம் விசேஷமான காலகட்டம். அதிலும் இந்த Pournami யும் வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய ஆகஸ்ட் எட்டாம் தேதி மகாலட்சுமி வழிபாடு உன்னதமான வளர்ச்சியை உறுதியாக ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் மிதுன ராசியா இருக்கலாம் அல்லது நீங்க மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கலாம், உங்க எல்லோருக்குமே கண்டிப்பாக இது மறக்க முடியாத காலமாக, சந்தோஷம் தரும் காலமாக, நிம்மதி தரும் காலமாக, குடும்பத்தில் மகிழ்ச்சி தவழும் காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல திருமண தடைக்கு கலந்துக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடணும். ஏன்னா ஆலயத்துல குறிப்பிட்ட அளவுக்கு இடவசதி இருக்கிறதுனால குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல இந்த திருமண தடைக்கு ஹோமத்துல உட்கார வைக்க முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா ஆலயத்துல சொல்லிட்டாங்க. அதனால கட்டாயமாக நீங்க முன்பதிவு செஞ்சுட்டு தான் வரணும். இது காலை ஒன்பது மணிக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி தொடங்கி மதியம் ஒரு ரெண்டரைல இருந்து மூணு மணிக்குள்ள இந்த ஹோமம் முடிஞ்சிரும். இந்த ஹோமத்துல திருமணம் ஆகாத நபர்கள் நேரடியாக வந்து கலந்து கொள்வது விசேஷம். அப்ப ஏற்கனவே நீங்க இந்த ஹோமத்துல கலந்து கொண்டிருந்தாலும் நீங்க சம்பந்தப்பட்ட நபருக்கு இப்ப வாய்ப்பு கிடைச்சா அவரை கூட்டிட்டு வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள செய்யுங்கள். திருமண தடை நிச்சயமாக நீக்கப்படும். முன்பதிவுங்கிறது திருமண தடை நீங்கிறதுக்கு இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு மட்டும்தான். இந்த கடன் நீங்குவதற்கும் உங்களோட வராத கடனை வசூல் செய்வதற்கும், உங்கள் நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கு, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, கடன் கட்டுறதுக்கு எனக்கு எந்த வழியும் தெரியல, எனக்கு சோர்ஸ் இல்லைங்கிறவங்க மட்டும் முன்பதிவு செய்ய வேண்டியதுல நேரடியாகவே அன்னைக்கு மதியம் பனிரெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள ஆலயத்தில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி நீங்க மனதார அஷ்ட லட்சுமியையும் நவகிரகத்தையும் பிரார்த்தனை செய்யுங்கள். உறுதியான வெற்றி உடனடியாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கைகள் வரும் பொழுது நம்ம மனம் தளராம அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும், அதை பின்பற்றணும். நான் நிறைய செஞ்சுட்டேங்க, எத்தனையோ ஃபாலோ பண்ணிட்டேங்க, ஒண்ணுமே நடக்கலன்னு நினைக்க கூடாது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அங்க ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றோம், அந்த ட்ரீட்மெண்ட் நமக்கு பலன் தெரியலன்னா நம்ம என்ன செய்யறோம், உடனே அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கோ அல்லது ஹையர் ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போறோம். அந்த மாதிரி என் கஷ்டம் தீரலின்னு சொல்லி முடங்கி கிடக்காமல் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் கடனும் கஷ்டமும் கவலையும் நீங்கும். உங்கள் கண்ணீர் கண்டிப்பாக தீரும் காலமாக, கண்ணீருக்கு இறைவன் செவிசாய்க்கும் காலமாக இந்த காலம் இருக்கும். சுயம்பர கலா பார்வதி ஹோமம்னு சொல்லக்கூடிய திருமண தடைக்கான ஹோமத்துக்கு வரத்துக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடணும். ஒருவேளை நீங்க நேர்ல வர முடியல, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா வரவே முடியாதவர்கள் மட்டும் யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்க ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு நீங்க இந்த ஹோமத்துக்கு முன்பதிவு பண்ணிடுங்க. ஹோமத்துல இந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் சரி லக்ஷ்மியின் பாதத்திலும் வச்சு Poojai செய்து தோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்து உங்களுக்கு அந்த ஜாதகம் வழங்கப்படும். அப்படியும் நீங்க கலந்து கொள்ளலாம். மிகப்பெரிய ஒரு வெற்றியை வாழ்க்கையில் பெறுங்கள். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் குடும்பத்தில் பெற்று நீங்கள் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாக தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். இந்த வீடியோவை நேரடியாக நீங்க மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு ஷேர் பண்ணாலும் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா ஷேர் பண்ண வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.